மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, ஆடு மாடுகளின் மாநாடு. உண்மையிலேயே நாம் தமிழர்களின் உழவர் பாசறை நடத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாக இது அமையப் போகிறது. உரிமையுரை senthamizhan சீமான் அவர்கள் வந்து உரையாற்ற போகிறாங்க. இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒன்று தாங்க. குரலற்றவர்களின் குரலாக இன்றைக்கி சீமான் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மையாக இருந்தது. ஆனால் அது ஆடு மாடுகளின் மாநாடு உறுதி செய்யுது. அதுதான் ரொம்ப முக்கியம். பல பேருடைய நம்ம மனிதர்களே வந்து ஒரு குரல் எழுப்ப முடியாத சூழலில் வந்து அந்த இடத்துல ஓடி நின்று அண்ணன் சீமான் குரல் கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒருபடி மேலே போய் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு ஆடு மாடுகள் பேசணும், அதை பேச முடியாததுனால நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு ஒரு மாநாடு அறிவிக்கிறார் பாருங்க. உண்மையிலேயே வந்து வரவேற்கக்கூடியது. ஏற்கனவே கல் போராட்டம் நடத்தி மிகப்பெரிய வெற்றி வாகை சூடியது. இன்றைக்கு அது பேசும் பொருளாக மாறி இருக்கு. கண்டிப்பாக அடுத்த ஆட்சியில் அது அமுல்படுத்தும் வாய்ப்பை பெறலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பேசும் பொருளாக அதை மாற்றி இருக்கு. அந்த அளவு ஒரு திறமைமிக்க முன்னேற்பாடை செய்தது நம்ம அண்ணன் சீமான் அவர்கள். என்ன, ஏதோ ஒரு போராட்டம் நடத்துகிறோம், 6 மணி ஆச்சு பேச ஆரம்பித்தோம், 9 மணி ஆச்சு முடித்தோம், கிளம்பணும் அப்படின்னு இல்லாமல் அந்த நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை வெற்றி பெற செய்ய என்ன வழி, அது உண்மையிலே அந்த நோக்கம் சரிதானாங்கிறது ஆராய்ஞ்சி அதை அமுல்படுத்துகிற வரைக்கும் போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதராக இன்னைக்கு சீமான் இருக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா களத்தில் நிற்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னோ ஓடி நிற்கிற ஒரு முன்னோடியாக அண்ணன் சீமான் இருக்கிறாருங்கிறத மறுக்க முடியாது. உண்மையிலேயே அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் எல்லாரும் பார்க்குறோம். இது வந்து ஓட்டு வங்கி அரசியலை மற்ற கட்சிகள் செய்கிற மாதிரி அண்ணன் நம்ம சீமான் அவர்கள் செய்யவில்லை அப்படிங்கிறத நம்ம உண்மையிலேயே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம ஏன் சீமான் அண்ணன் பெருமை பேசிக்கிட்டே இருக்கோம், அவர் கட்சியா அப்படின்னா அவர் கட்சியெல்லாம் நம்ம இல்லை அவருக்கு. ஆனால் ஒரு தொப்புள் கொடி உறவு போல் ஒரு தமிழ் உறவுகளாக நாம் தமிழர்களாக அவர் கூட நிற்க வேண்டியது நம் கடமையாக இருக்குது. அதுதான் மிக உண்மை. அந்த ஒரு உண்மைக்காக என் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் என் நிலத்துக்காகவும் என் நீருக்காகவும் போராடுகிற ஒரு மனிதனாக, சக தோழனாக, குரலற்றவர்களின் குரலாக நிற்கிற எங்கள் சீமானை ஒருபோதும் நாங்கள் புறம் தள்ள மாட்டோம். அவருக்காக உரிமை குரல் கொடுத்து கொண்டே நாங்களும் இருப்போம், அவருக்காக உயிரையும் கொடுப்போம் அப்படிங்கிற உண்மை விசுவாசிகளில் நம்ம போல சாமானிய மனிதர்களும் நிறைய பேர் இருக்கிறதான் செய்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்குது. இது வந்து ஆவேசப்பட்டு பேசுவது அல்ல. இங்கே நடக்கிற கள நிலவரங்களை அறிந்து இதற்கு மேலும் நாம் சும்மா இருந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு உரிமை குரலாய் நாமும் செயல்பட வேண்டி இருக்குது அப்படிங்கிறதான் இதோட கருத்தாக இருக்குது. அண்ணன் அவர்கள் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தணும், மிகப்பெரிய வெற்றி அடையும். உண்மையிலேயே நாம் தமிழர்களின் உழவர் பாசறை அணிக்கு நாங்கள் உண்மையிலே ராயல் சல்யூட் அடிக்கிறோம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் சிறப்பாக இருக்குது. இது கண்டிப்பாக பேசும் பொருளாக இது மாறும். ஒரு ஆடு மாடுகளுக்கு கூட நம்ம குரல் கொடுக்க தயாராக இருக்கோம் பாருங்கள். அண்ணன் வந்து அடிக்கடி சொல்லுவார், ஆடு மாடெல்லாம் மேய்ச்சா ஒன்றும் தப்பு இல்லை, அதனால் கிடைக்கிற பலன் அதிகமாக இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் முன்னிலைப்படுத்தி அண்ணன் இங்கே நிற்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். எல்லாரும் வந்து எதிர்கட்சி எல்லாம் விமர்சனம் பண்ணுது, அவனும் படித்து டிராக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதுக்கு வந்து வழி செய்யடா அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் வேளாண்மைக்கும் வந்து முன்னாடி நிற்கிறான் அப்படின்ற மாதிரி, கல்லுக்கும் வந்து நிற்கிறான்ற மாதிரி வந்து ஒரு ஏச்சு பேச்செல்லாம் வந்து புறந்தள்ளுகிற எங்கள் அண்ணன் சீமானை நாங்கள் பெருசும் மதிக்கிறாங்க உண்மையிலேயே. நீங்கள் எல்லாம் சும்மா சொல்லி, நீ எல்லாம் இப்போ படிக்காமல் ஆடு மாடு தானே மேய்க்க போகிற, எல்லாம் உருப்பட போறியா அப்படின்னு சொன்ன அந்த மனிதர்களை அவன் தாண்டா உற்பத்தியின் முதலாளி, அவன் தாண்டா உற்பத்தி திறனை, அவன் இருக்கிறதுனால தாண்டா உனக்கு உடம்புல சத்து இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் எங்கள் அண்ணன் செயல்படுறாரு பார்த்தீங்களா? அண்ணே வணக்கம்ண்ணே, நீங்கள் கலக்குங்கண்ணே. உங்கள் பின்னாடி நீங்கள் எப்படி குரலற்ற மனிதர்களுக்கு குரலாக நிற்கிறீங்களோ அதை போல் எங்கள் அண்ணன் சீமானுக்கு பின்னாடி உங்கள் தம்பிகள்லாம் இருக்கிறாங்க, இருப்போம்ண்ணே. நன்றி.